வணக்கம் நேயர்களே, Lights ON YouTube சேனலுக்காக சுரேந்தர். இன்றைக்கி நாம் சந்திக்க போகிற நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அடையார் திரை திரைப்படக் கல்லூரியில் பை நடிப்பு பயிற்சி பெற்று, டெல்லி தேசிய நாடக பயிற்சி பெற்று, பிரான்ஸில் க்ளோன் நடிப்பு பயிற்சி பெற்று பல படங்கள் பண்ணி, அதில் ஒரு சில படம் சங்கர் சார் ப்ரொடக்ஷன் பண்ண ரெட்டைச்சுழி, இரவும் பகலும் வரும், உனக்காக தான் என் காதல், பிறந்த விடா புகுந்த விடா, தாயம் கலைஞர் டிவியில், விஜய் டிவியில் நீலக்குயில் என்ற பல சீரியல்களையும் பல படங்களையும் நடித்தவரை தான் நம்ம இன்றைக்கி சந்திக்க போகிறோம்.
திரைப்படத்தை பற்றிய ஒரு புரிதலும் ஒரு பார்வையும் வந்து கிடைச்சது வந்து திரைப்படக் கல்லூரி தான். என்ன தான் பயிற்சி பெற்றால் கூட கேமரா முன்னாடி நிற்கும்போது ஒரு ஃபியர் இருந்தது. திரைப்படக் கல்லூரியிலே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிது. ஒரு ஆக்டராக வர்றதுக்கு ஏன் பயிற்சி அவசியம் அப்படின்னா, ஓப்பனாக சொன்னால் ஃபோட்டோ எடுக்க கூட என்கிட்ட காசு இல்லை. அப்போ துள்ளுவதல்னு ஒரு படம், அதில் நாலு சீன் நடித்தேங்க. நாடக பயிற்சி முறை அப்படின்றது அது வந்து ஒரு தேட்டருக்கான ஸ்பேஸ் அது. பட் சினிமா பயிற்சி முறைன்றது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கேமரா பேஸ்டான ஒரு பயிற்சி முறை, கிளிப்பிள்ளை மாதிரி தான் அந்த ஆக்டிங். பட் சினிமா அப்படி கிடையாது. செம்மையாக இருக்குது சார், உங்கள் சீன் சூப்பராக இருக்குது, படம் வந்தால் நீ எங்கேயோ போயிருவீங்கன்னாரு. நானும் எல்லாட்டையும் சொல்லிட்டேன். கடைசி ரிலீஸ் அப்போ தேட்டரில் போய் உட்காந்து படத்தை பார்க்குறேன், என் சீன் வரலங்க. நம்ம கரெக்டாக பண்ணிடுமா அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள ஒரு பயம் ஓடிட்டே இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அது எல்லாத்தையுமே Lights On acting studio தள்ளி வச்சிரும்.
இப்போ நாம் விஜய் அன்பு சாரை பார்க்க போகிறோம். வணக்கம் sir.
Lights on YouTube channel நேயர்களுக்கு வந்து என்னுடைய வணக்கம். என்னுடைய பேர் விஜய் அன்பு. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து அடையாறு திரைப்படக் கல்லூரியில் வந்து நடிப்பு பயிற்சி பெற்றிருக்கிறேன்.
சார், நீங்கள் தமிழ் திரையுலகத்தில் முதன் முதல்ல எப்படி உங்களுக்கு வரணும்னு தோணுச்சு, எப்படி வந்தீங்க நீங்கள்?
திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு வந்து எனக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னோன்னா ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படம் தான் நான் வந்து திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு பாலமாக இருந்ததுன்னு சொன்னால் அது மிகையாகாது. மதுரை தான் எனக்கு சொந்த ஊர். அங்கே வந்து லட்சுமி தேட்டர்ன்ட்டு நான் கேப்பூர்னு ஒரு ஏரியா இருக்குது மதுரையில். அங்கே வந்து ஊமை விழிகள்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. அப்போ வந்து நண்பர்களோடு சேர்ந்து அந்த படம் பார்க்க போயிருந்தேன். படம் வந்து உட்காந்து பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அது சொல்ல வேண்டியது, அந்த படத்தை பற்றி நான் சொல்லி தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு படம். சீட்டினுடைய நுனியில் உட்காந்து தான் படத்தை பார்க்குற ஒரு சூழ்நிலை எல்லாருமே வந்து தள்ளப்பட்டோம். அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அதில் வந்து டைட்டில் வந்து ஏ ஃபிலிம் பை ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் நான் பார்த்தேன். அப்போ தான் இது எங்கே இருக்குது என்னன்றதை ஆய்வு பண்ணும் பொழுது சென்னையில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்துட்டு அந்த கல்லூரிக்கான சேர்றதுக்கான முயற்சிகள்லாம் நான் வந்து ஈடுபட்டேன். ஒரு வழியாக வந்து அந்த கல்லூரியில் வந்து சேர்ந்தேங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு திரைப்படத்தை பற்றிய ஒரு புரிதலும் ஒரு பார்வையும் வந்து கிடைச்சது வந்து திரைப்படக் கல்லூரி தான். அங்கே எடுத்துக்கிட்ட பயிற்சி முறைகள் தான் வந்து என்னை வந்து இன்னும் வந்து திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கான ஒரு ஆர்வத்தை வந்து எனக்கு தூண்டுச்சு. அங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு எல்லா விதமான பயிற்சிகளும் வந்து அந்த கல்லூரியில் வந்து எனக்கு வந்து கிடைச்சிது. டப்பிங் கூட அங்கே தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஒரு நடிகனுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா அந்த நடித்ததுக்கப்புறம் அவரே வந்து டப்பிங் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு முதல்ல ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. சினிமா பார்க்கும்போது இருந்த ஒரு ரசிகனாக இருந்ததுக்கப்புறம் திரைப்படக்குள்ள சேர்ந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு துறை இது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஈஸி இல்லை அப்படின்றத நான் வந்து திரைப்படக்குழுவில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். குறிப்பாக வந்து நடிகனாவதற்கு வந்து ரொம்ப வந்து முயற்சிகள் பண்ணணும், பயிற்சி பண்ணணுன்றதை எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தது திரைப்படக் கல்லூரி தான்.
நடிப்பில் நீங்கள் எப்போ சார் முதல்ல கால் பதிச்சிங்க? கேமரா முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் நின்னது எப்போ?
அது ஒரு பெரிய கதைங்க. திரைப்படக் கல்லூரியில் படித்ததுக்கப்புறம் வாய்ப்பு தேடணும்ல. வழக்கமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு கம்பெனி கம்பெனியாக போய் வாய்ப்பு தேடுறது, இயக்குநர்களை பார்க்குறது, நடித்து காட்டுறது, இப்படி தான் என்னுடைய ஆரம்பக்கட்ட வாழ்க்கை வந்து இருந்தது. எல்லோரும் எப்படி முயற்சி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நானும் முயற்சி பண்ணேன். என்ன அப்படின்னா எனக்கு என்ன ஒரு பெரிய பக்கப்பலமாக ரொம்ப அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருந்த விஷயம் வந்து திரைப்படக்குள்ள படித்த அந்த பயிற்சி ஒன்று தான் எனக்கு பெரிய பக்கபலமாக இருந்தது. அப்போ தான் வந்து என்னுடைய கல்லூரியில் சீனியர் எம்கே அருந்தவராஜான்ட்டு அவர் வந்து திரைப்படக்குழுவில் வந்து என்ன மாதிரியே வந்து நடிப்பு பயிற்சி பெற்றவர் தான். அவர் பிற்காலத்தில் வந்து இயக்குனராக வந்து அவர் வர ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து சன் டிவிக்காக வந்து நிஜங்கள் நிறங்கள்ன்ட்டு ஒரு சீரியல் வந்து அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அவரை போய் சந்தித்தேன். சந்திக்கும் பொழுது ஃபோட்டோ ஏதாவது கொண்டு வந்தீங்களான்னு கேட்டார். அப்போ என்கிட்ட ஃபோட்டோ இல்லை. ஓப்பனாக சொன்னால் ஃபோட்டோ எடுக்க கூட என்கிட்ட காசு இல்லை. அப்போ அப்போ இல்லை சார் ஃபோட்டோ இல்லை அப்படின்னு. சரி பரவாயில்ல நீங்கள் வாங்க அடுத்த வாரம் வாங்கினார். நான் அடுத்த வாரம் போய் அவரை போய் பார்க்க போனேன். அப்போ வந்து அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி இவருக்கு வந்து அந்த போலீஸ் கேரக்டர் கொடுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னார். அவங்களும் வந்து எனக்கு உடனே வந்து நீங்கள் வந்துடுங்க, நேராக வளசரவாக்கம் வந்துடுங்க அப்படின்னாரு. அப்புறம் நான் அந்த சொன்ன டேட்டு கரெக்டாக அங்கே போய் நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன். அங்கே போனால் எனக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா, போலீஸாக நடிக்க வந்த எனக்கு அதிர்ஷ்டம் என்னென்னா, அந்த சீரியலில் வந்து இன்ஸ்பெக்டராக நடிக்க வந்து அன்றைக்கி வரலை. டைரக்டர் போயிட்டு அசிஸ்டன்ட் சொன்னோடனே அவர் டைரக்டர் சொல்லிட்டாரு, இந்த போலீஸாக நடிக்க வந்தவரே இன்ஸ்பெக்டர் ஆகிருங்கன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அதில் வந்து என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தாக வந்து அந்த கதையில் வந்து கொண்டு போயிட்டாங்க என்னுடைய கதாபாத்திரத்தை. தொடர்ந்து வந்து அந்த சீரியலில் நடித்தேன். என்ன தான் பயிற்சி பெற்றால் கூட கேமரா முன்னாடி நிற்கும்போது ஒரு ஃபியர் இருந்தது. அதை நம்ம அதை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் நம்ம வந்து போக வேண்டியிருக்கு. ஸோ எம்கே அருந்தவராஜா அவர் தான் வந்து எனக்கு நிஜங்கள் இரங்கல்ன்ற அந்த தொலைக்காட்சி தொடரில் வந்து முதல் வாய்ப்பு கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழ் திரையுலகில் நீங்கள் ஒரு நடிகராக கால் பதித்த பிறகு நீங்கள் சந்தித்த சவால்கள் என்னென்ன சார்?
அதை எங்கே கேட்குறீங்க, அது பெரிய குடும்பம். துள்ளுவதில்னு ஒரு படம், அதில் நாலு சீன் நடித்தேங்க பிரகாஷ்ராஜ் சாருடைய காம்பினேஷனில். தனுஷோட முதல் படம். எல்லாட்டையும் சொல்லிட்டேன் பசங்கட்டெலாம், இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் அதில் ஒர்க் பண்ணவர் வந்து டப்பிங்கில் பார்த்துட்டு, சார் அன்பு சார் செம்மையாக இருக்குது சார், உங்கள் சீன் சூப்பராக இருக்குது, படம் வந்தால் நீ எங்கேயோ போகிறீங்கன்னாரு. நானும் எல்லாட்டையும் சொல்லிட்டேன். கடைசி ரிலீஸ் அப்போ தேட்டரில் போய் உட்காந்து படத்தை பார்க்குறேன், என் சீன் வரலங்க. நினச்சி பாருங்கள், என்ன கொடுமை தெரியுமா? ஒரு நடிகனுக்கு இதை விட வேறு என்ன கொடுமை வேணும்னு சொல்லுங்கள். நடித்த படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் இன்றைக்கி வரைக்கும் துள்ளுவதில்லை வந்து மிகப்பெரிய ஹிட்டு படமாக இருக்குது. இதுதான் நேரன்றது.
இந்த சவால்கள்லேயே நீங்கள் இன்னும் வேறு ஏதாவது ச சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளை சந்திச்சிருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டச்சுழி படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சங்கர் சார் ப்ரொடக்ஷனில் பாரதிராஜா சார் பாலச்சந்திரன் சார் சேர்ந்து நடித்த படம். அதில் அவங்க கூடயே நான் படத்தில் வருவேன். ஒரு நாலஞ்சு நாள் ஒர்க் பண்ணுங்க. அதில் டயலாக்கும் பேசினேன். கடைசி பார்த்தீங்கன்னா தேட்டரில் படம் பார்க்கும்போது நான் டயலாக் பேசினேன், அந்த சீனே இல்லைங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகனுக்கு வாய்ப்பு கிடைச்சும் அவன் நடித்த சீனில் அதுவும் டயலாக் வராமல் சும்மா நிற்கிற விஷயம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப வலியான விஷயந்தான். இந்த படத்தை இயக்கிய தாமிரா சாருக்கு வந்து நான் வந்து அவர் இப்போ உயிரோடு இல்லை, ஆனாலும் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு அவர் தான் கொடுத்தாரு. எவ்வளோ பெரிய ஜாம்பவான் பாருங்க, பாரதி ராஜாவும் பாலச்சந்திரனும் அவங்க கூடயே நடிக்கிறதுன்றது சாதாரண விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவங்க.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் அதிகமாக நடிப்புக்கு பயிற்சி நான் பெற்று வந்தேன், நடித்த இன்ஸ்டியூட்லேருந்து பயின்று வந்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நடிப்பு கற்றுக்கிறது ரொம்ப அவசியமா?
ஒரு ஆக்டராக வர்றதுக்கு ஏன் பயிற்சி அவசியம் அப்படின்னா, ஒருத்தன் இன்னொருவனாக மாறுறான். இப்போ நான் வந்து இன்னொரு கதாபாத்திரத்துக்கு போகும்போது அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான விஷயங்கள் வந்து நான் வந்து பண்ண வேண்டியிருக்கு. இன்னொரு உருவமாக மாறுறோம். உருவமாக அவனுடைய மனநிலை, அவனுடைய உளவியலை வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணி அது என்ன கேரக்டர்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதோட பாடி லாங்குவேஜ், அதோடைய மூமெண்ட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தானே நம்ம அதை பண்ண முடியுது. இப்போ பயிற்சி எடுக்கும் பொழுது தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து அதை பதிவு பண்ண முடியுது. நேரடியாக போயிட்டு என்ன டைலாக்குன்னெலாம் பேசுறதுன்றது அது வந்து கரெக்டாக ஒரு இயல்பான விஷயமா இருக்காது. அது அது டைலாக் மட்டும் பேசுகிற மாதிரி தான் இருக்கும் தவிர அந்த வாழ்வியல், இன்னொருத்தருடைய வாழ்வியலை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுற விஷயம் இருக்குல்ல கேமரா முன்னால், அதுக்கு அவசியம் பயிற்சி தேவை. அப்போ தான் ஒரு பண்பட்ட ஒரு நடிகனாக வந்து அவரால் வர முடியும்.
நீங்கள் இப்போ நடிப்புலேருந்து ஒரு இன்ஸ்டியூட்டை தொடங்கணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்படி சார் ஏற்பட்டுச்சு?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து Lights ON ஆக்டிங் ஸ்டுடியோன்ட்டு ஒரு பயிற்சி ஒரு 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 நிலையத்தை நான் நடத்திட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே நிறையா பயணித்ததுனால நடிகராக வந்து சீரியலு படங்கள்லாம் நிறையா ஒர்க் பண்ணனால, ஷார்ட் ஃபிலிம் ஆட்லாம் ஒர்க் பண்ணால அந்த நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து இன்னும் வந்து நான் வந்து எனக்கு ஒரு பொறுப்பை கூட்டிடுச்சு. ஏன்னா ஒரு நடிப்பை வந்து நம்ம முறையாக கற்று கற்றுக்கிறதுக்கான விஷயம் வந்து யாருக்குமே இல்லை.
எல்லா துறைக்கும் வந்து பயிற்சி இருக்குது, முறையாக பயிற்சி. ஆனால் நடிப்புக்கு என்ன பயிற்சியான்ற மாதிரி அப்படி கிடையாது. நடிப்புக்கு வந்து முறையான பயிற்சி இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணுன்ட்டு நான் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை வந்து அது இதாயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த பயிற்சி கூடத்தையே நடத்திட்டுருக்கிறேன். அது மற்றவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய மனோபாவம். அதுக்காக தான் அந்த லைட்ஸ் ஆன் ஆக்டிங் ஸ்டுடியோ வந்து நான் நடத்திட்டுருக்கிறேங்க.
நீங்கள் பயிற்சி பெற்றேன்னு சொன்னீங்க. அந்த திரைப்பட கல்லூரியில் நீங்கள் என்னென்ன சார் கற்றுக்கிட்டீங்க? அது எது எந்தெந்த பயிற்சி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு?
வழக்கமாக வந்து எல்லா படிப்புமா தாங்க திரைப்படக்குள்ள நடிப்பு பயிற்சியும் அப்படி தான். அது அதுக்கு தியரி பேப்பர் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே யூனிட்டாக வந்து ஒருத்தவங்க வந்து டைரக்ஷன் படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, ஒருத்தர் எடிட்டிங் படிப்பாங்க, ஒருத்தர் சவுண்ட் இன்ஜினியரிங் படிப்பாங்க. இந்த டீமோடு சேர்ந்து ஒரு நடிகனும் வந்து பயணிக்க ஆரம்பிக்கிறான். அவங்க அவங்களுடைய ஸ்கிரிப்டில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுவோம் நடிகராக. அதை வந்து அங்கேயே டப்பிங் தேட்டரில் வந்து டப்பிங் பேசி அங்கேயே ஸ்க்ரீன் பண்ணி நாங்கள் வந்து அதை பார்ப்போம். அப்போ ஒரு நடிகனுக்கு வந்து ஷூட்டிங்க்கு போகிறதுக்கு முன்னா முன்னாடியே வந்து திரைப்படக் கல்லூரியிலே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருது. அப்போ வந்து போய் கேமரா வந்து மீட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுதான் வந்து திரைப்படக் கல்லூரியில் உள்ள ஒரு முக்கியமான பயிற்சியாக இருக்குது. அதில் பாடி லாங்குவேஜ், ஆக்டர் பிஸ்னஸ், மைம்ட்டு நிறைய பயிற்சி முறைகள் இருக்குது. யோகா, சிலம்பாட்டம், அந்த மாதிரி நிறைய பயிற்சிகளை அவங்க கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகளை தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன்.
Lights On acting ஸ்டுடியோவில் சிறப்பு அம்சம் என்ன சார்?
இப்போ ஒருத்தர் வந்து என்னுடைய பயிற்சி பட்டறையில் வந்து கலந்துக்கிறதுக்கு வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து என்ன ஒரு விஷயம்னா, புதுசாக வந்து போய் நடிக்கிற மாதிரியான ஒரு மனோபாவம் அவருக்கு இருக்காது. பயிற்சியிலே அவருக்கு வந்து எல்லா விதமான பயிற்சிகளும் கிடைக்கும். ஒரு சினிமாவுக்கான பயிற்சி கிடைக்கும், நாடகத்துக்கான பயிற்சி கிடைக்கும், எல்லாத்துக்குமான பயிற்சியும் வந்து நாங்கள் கொடுத்து அவரை வந்து அப்டேட் பண்ணி விட்ருவோம். எப்படி வந்து இப்போ இப்போ நாளைக்கு ஷூட்டிங்னா கூட இன்றைக்கி வந்து என்ன மனநிலையில் இருக்கணும், அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் எப்படி அவர் இருக்கணும், ஸ்கிரிப்டை வந்து அவர் வந்து எப்படி வந்து அவர் வந்து மைண்டில் ஏற்றிக்கணும், அதை எப்படி அவர் வந்து மோல்டு பண்ணணும். ஸோ நிறையா இருக்குது அதில், சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக்டிங்க்கு வந்து நடிப்புக்கும் நடிகனுக்கும் பயிற்சி வந்து எண்டே இல்லைங்க, அது போய்கிட்டே இருக்கும். நான் ஒன்று கற்று தருவேன், அதுக்கப்புறம் அவர் வந்து அதை பயிற்சி பண்ணும்போது அவர் அப்டேட் ஆகிட்டே இருப்பார். இது ஒரு முடிவில்லாத ஒரு பயணம் தான். நடிப்பை மட்டும் நம்ம வந்து எண்டு பண்ணி முடிக்க முடியாது. கலை இலக்கியத்தில் இயலிசை நாடகத்துக்கு எண்டு கார்டு போட முடியுமா? சினிமாவில் வேணால் எண்டு கார்டு போடலாம், நடிப்புக்கு எண்டு கார்டே இல்லைங்க, கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நாடக பயிற்சிக்கும் இன்ஸ்டியூட்டில் பயின்று வர்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் சொல்ல முடியுமா?
நாடக பயிற்சி முறை அப்படின்றது அது வந்து ஒரு தேட்டருக்கான ஸ்பேஸ் அது. பட் சினிமா பயிற்சி முறைன்றது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கேமரா பேஸ்டான ஒரு பயிற்சி முறை. அதுபோல் எடிட்டிங் மைண்டு ஒரு ஆக்டருக்கு இருக்கணும், ரொம்ப முக்கியம். அதைத்தான் நாங்கள் வந்து அவங்க அவருக்கு வரக்கூடிய மாணவர்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுப்போம். எடிட்டிங் பேஸ்டாக தான் இருக்கும். நாடகத்தில் வந்து ரன் த்ரூ ஸ்டார்ட் பண்ணி கட் ஆகிடும். பட் சினிமா வந்து அப்படி கிடையாது. காட்சிகளை வந்து நேற்று எடுத்த கா கா காட்சிக்கும் இன்றைக்கி எடுத்த காட்சிக்கும் பார்த்தா வேறு வேறு ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். நம்ம நம்ம தான் நடிப்போம். ஒரு ஒரு ரன் த்ரூ படத்தில் நடித்தா கூட காட்சிகளை வந்து அவங்க முன்ன பின்ன தான் எடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நடிகன் வந்து தயாராகணும். கேமரா ஃபேஸ் பண்ணணும், அதுபோக காட்சி முன்னாடி நடித்த காட்சியை வந்து அவர் மெமரி மைண்டில் வச்சுக்கணும், அதுக்கு தகுந்த கண்டினியூஷன் இருக்கணும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதனால் நாடகத்துக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த பயிற்சி வேறு, இந்த பயிற்சி வேறு.
டிவி நடிப்புக்கும் ஃபிலிமில் நடி நடிக்கிற நடிப்புக்கும் என்ன வித்தியாசம் சார்? அந்த நடிப்புக்கு ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
அதாவது பார்த்திங்கன்னா தொலைக்காட்சியில் வந்து நடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டைமிங்கே இல்லைங்க. இப்போ எங்கேயுமே டைம் கிடையாது. ஃபுட்டேஜ் வந்து எடுக்கிற ஒரு கட்டத்தில் தான் இப்போ தொலைக்காட்சி தொடரும் போயிட்டுருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ வேக வேகமாக எடுக்கிறாங்க. ஸோ ஒரு நடிகன் அவன் ஸ்கிரிப்டை வந்து மைண்டில் ஏற்றி அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணி அவனால் நடிக்க முடியாது. அவன் வந்து ப்ராம்ப்டிங் தான். ஒருத்தர் சொல்லுவார், நடிகன் வந்து கேமராமேன் நின்று அவர் சொல்கிறத மைண்டில் ஏற்றிட்டு அதை சொல்லிகிட்டே இருக்க வேண்டாம். கிளிப்பிள்ளை மாதிரி தான் அந்த ஆக்டிங்கு. பட் சினிமா அப்படி கிடையாது. அது கொஞ்சம் டைமிங் இருக்கும், ஓரளவுக்கு டைமிங் இருக்கும். ஸ்கிரிப்ட் கொடுத்து அதை வந்து மனப்பாடம் பண்ணி நடிகனே வந்து அதை கரெக்டாக அந்த அவன் என்ன கேரக்டரில் உள்ள அவன் என்ட்ரு பண்ணுறானோ அதை கரெக்டாக வந்து ப்ரொமோட் பண்ணி அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவான். பட் டிவி அப்படி கிடையாது. நிற்க வச்சு ஒருத்தர் ப்ராம்ப்ட் பண்ணி அதை அப்படியே போய்கிட்டே இருக்கும், அவர் சொல்கிறதே கேட்டே இருப்பாங்க. அதனால் டிவிக்கும் சினிமாவுக்குமான நடிப்பு அந்த முறைகளே நிறைய வித்தியாசம் இருக்குது. சினிமா வந்து கொஞ்சம் குவாலிட்டி இருக்கும், அந்த உணர்வுகளை வந்து ஒரு மைல்டாக கரெக்டாக வந்து அதை வந்து அணுகி வந்து அதை வந்து பண்ண வைப்பாங்க. டிவியில் வந்து அப்படி கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ரொம்ப பயங்கரமாக நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. டிவி தொலைக்காட்சி பார்க்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு கோபமாக இருந்தாலும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தாலும் ரொம்ப நேரம் ஆச்சரியப்பட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் கோவப்பட்டே இருப்பாங்க. பட் வாழ்வியல் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அது ஒரு செகண்டில் போய் தான் உணர்வு வந்து செகண்டில் மாறிட்டே இருக்கும். ஒரு மனிதனோட முகத்தை பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப நேரம்லாம் சஸ்டெயின் பண்ணாது, தேவைப்பட்டால் தான் சஸ்டெயின் பண்ணும். ஆனால் நடிப்புன்றது ஒரு உளவியல் தானே அது இல்லையா? ஸோ அதனால் ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது.
இப்போ Lights ON acting ஸ்டுடியோவுக்கு யாரெல்லாம் வரலாம் சார்?
லைட்ஸ் அண்ட் ஆக்டிங் ஸ்டுடியோவில் சேர்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லைங்க, வயசும் கிடையாது. நீங்கள் நடிகன் ஆகணுன்ற ஒரு நம்பிக்கையோடு வந்தீங்கனாலே போதும். எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், நாலு பேர் பார்க்குற மாதிரி நடிக்கணும், ஸ்க்ரீனில் வரணுன்ட்டு. ஆனால் ஒரு பயம் இருக்கும், இவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க நினைப்பாங்களோ, அவங்க தப்பாக நினைப்பாங்களோ, நம்ம கரெக்டாக பண்ணிடுமா அப்படின்ற உள்ளுக்குள்ள ஒரு பயம் ஓடிட்டே இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அது எல்லாத்தையுமே லைட்ஸ் அண்ட் ஆக்டிங் ஸ்டுடியோ தள்ளி வச்சிரும். நல்ல ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நடிகனாக நீங்கள் வெளியே வர்றதுக்கு என்றைக்குமே நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
லைட்ஸ் ஆனுக்கு உங் இது வரைக்கும் பயிற்சி பெற்றதுலையே லைட்ஸ் ஆனில் உங்களுக்கு பிடித்த மாணவர்கள் யாராவது இருக்காங்களா?
பிடித்தமான மாணவன் சொல்கிறத விட ரொம்ப ஆர்வமான மாணவன் சொல்லலாம். சமீபத்தில் ஆன்லைனில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து லைட்ஸ் அண்ட் ஆக்ஷன் ஸ்டுடியோவில் வந்து அவர் ஆக்டிங் கற்றுக்கிட்டார். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் போக போக அவர் கிளாஸில் வந்து அட்டன் பண்ணிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு லாஸ்ட்டாக தெரிஞ்சது ஒரு கல்லூரியோட பேராசிரியர்ன்ட்டு. அவர் சாதாரண பேராசிரியர் இல்லை, ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்களுக்கு கிளாஸ் எடுக்கிற ஒரு பேராசிரியர். அவர்கிட்ட சொன்னார், சார் என்ன சார் கிளாஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது சார், இதை நீங்கள் ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் கூட சொல்லலாமே அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். அப்புறம் சொன்னார், நான் எல்லா எவ்வளவோ நான் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு மைனஸ் இருக்குது. என்னென்னா எந்த பாடத்தையுமே நான் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சேன்னா தூங்கிடுவேன் சார். ஆனால் நீங்கள் எடுத்த அந்த பயிற்சியை வந்து நான் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் வந்து தொடர்ந்து நான் வந்து கவனிச்சிருக்கிறேன். அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது சார் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் வந்து ஒரு நல்ல ஆர்வமான மாணவர். நடிப்பை வந்து முறையாக கற்றுருக்கிறாரு. இப்போ வந்து அவர் நடிக்கிறதுக்கான முயற்சியில் அவர் இருந்து இருக்கார்.